ஸ்பெஷலாக நினைக்கிறது என்னன்னா, கூட வந்து இசைஞானி இளையராஜா அவர்களோட சேர்ந்து பாடியிருக்கேன்.
ஆஹா, என்ன
திக்குமுக்கு ஆடிடுவோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது எனக்கு எக்ஸாக்டாக.
உங்கள் ரெக்கார்டு கிடையாது, அது public record. Thirty seven hours அவங்க உட்கார்ந்தாங்கன்னா அவங்க தான் ரெக்கார்டு.
அதுவும் கரெக்ட் தான் சார்.
ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொண்டு வந்தீங்க.
கடலுப்பால ஒரு வாச்சு, உடத்தப்பால ஒரு வாச்சு, அட பழசைய மறந்தாச்சு. பான கையாலே என்ன புடிச்சா காதல்ல காதல் பூ பூக்குதம்மா.
மொத்தமாக பட்டியல் போடுங்க, லிஸ்ட்டு.
அதான் சார், பட்டியலை மறக்க முடியுமா? பட்டியல் மூவியில் வந்து நம்ம காட்டில் அப்படின்ற சாங், இது வந்து எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் நினைக்கிறேன்.
ஆ,
யுவன் சார் மியூசிக்கில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் பாடின சாங்.
கூட யார் பாடினது?
அதில் ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறது என்னென்னா, கூட வந்து இசைஞானி இளையராஜா அவர்களோட சேர்ந்து பாடியிருக்கேன்.
ஆஹா, என்ன ஒரு
ஸோ அதான் அப்போ தான் என்னோடய கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு.
என்ன பெரிய சான்ஸு ரோஷினி.
ஆமாம், எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக அது அமைஞ்சது. ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் நினைக்கிறேன் சாரோட சேர்ந்து பாடினது.
எப்படி எப்படி அவர் வந்தாரா ரெக்கார்டிங்க்கு?
ஆக்சுவலி வந்து அப்போ நான் பாடும்போது மேல் ட்ராக் தான் இருந்தது, சார் இல்லை.
சரி, அவர் பாடும்போது போனீங்களா?
நல்ல வேளை சாரை பார்த்துருந்தேன்னா எனக்கு வாய்ஸ் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து நான் பாடிட்டு வந்துட்டேன்.
தெரியாது அது வரைக்கும் அவர் பாட போகிறார், அவர் பாட போகிறாரு கூடன்னு.
எனக்கு சுத்தமாக தெரியாது என் வாய்ஸில் சாங் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது. அவர் போ பாட போகிறாருன்னு ஒரு க்ளூவே இல்லை எனக்கு.
சரி,
அப்புறம் ஃபைனலாக சிடியை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வரிசையாக பார்த்துட்டு இருக்கும்போது நேம் என் நேமை தான் ஃபஸ்ட்டு தேடிட்டு இருந்தேன். ரோஷினின்னு இருந்தது, பக்கத்தில் இசைஞானி இளையராஜா அப்படின்னு. நம்ம யுவன் சார் மியூசிக்கில் தானே பாடணும், இளையராஜா சார்னு போட்டிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தேன்.
ராஜா சார் சிடி எடுத்தீங்க, சிடி எடுத்து போட்டீங்க.
அப்புறம் தான் ஒரு சிடியை போட்டு கேட்டால் தான் தெரிஞ்சது சார் கூட பாடியிருக்காருன்னு. எனக்கு அதுதான் அது திக்குமுக்கு ஆடிடுவோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது எனக்கு எக்ஸாக்டாக.
எப்படி இருந்தது அந்த எக்ஸைட்மெண்ட்? ஃபென்டாஸ்டிக், பெரிய chance.
So few lines from that song.
Come on come on.
நம்ம காட்டுல மழை பெய்யுது, நம்ம பாட்டுல சுதி ஏறுது, நம்ம கோட்டையில் கொடியாடுது, நம்ம கோப்பையில் சுகம் கூடுது.
கடலுப்பால ஒரு வாச்சு, உடத்தப்பால ஒரு வாச்சு, அட பழசைய மறந்தாச்சு, புது கதவுகள் திறந்தாச்சு.
நம்ம காட்டுல மழை பெய்யுது, நம்ம பாட்டுல சுதி ஏறுது, நம்ம கோப்பையில் கொடியாடுது, நம்ம கோப்பையில் சுகம் கூடுது.
தோம்.
பாசக்கயிறு பெண்ணிடத்தில் வச்சானேனப்பா, படைச்சவன பாக்கையில கேட்டு பாரப்பா. அடங்காதே அடங்காதே அடக்க அடக்க அடங்காதே, வளையாதே பணியாதே, எதுக்கும் எதுக்கும் அசையாதே. இரவு வந்தா ஏது தூக்கம், இளம வந்து ஆள தூக்கும், கழுத்தடியில் ஈர பூக்கும், நாக்கடியில் கொஞ்சம் வேர்க்கும்.
நம்ம நம்ம காட்டுல மழை பெய்யுது, நம்ம பாட்டுல சுதி ஏறுது, நம்ம கோட்டையில்
ஓ
ததோம்
கொடியாடுது, நம்ம கோப்பையில் சுகம் கூடுது.
ததோம் ததோம். கடலுப்பால உருவாச்சு, உடத்தப்பால உருவாச்சு, அட பழசையும் மறந்தாச்சு, புது கதவுகள் திறந்தாச்சு.
வா, என்ன ஒரு ரேஞ்ச் பாட்டு! அந்த ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொண்டு வந்தீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட் கலர், அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் வாய்ஸில், Beautiful அது.
Thank you sir.
அதுக்கப்புறமா ரோஷினி ஒரு மேட்ரை கேட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டேன் நான்.
என்னாச்சு சார்?
இல்லை இல்லை யாருக்கும் கேமராஸ் எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்கிறேன் நான். இல்லை யார் கையை பிடிச்சி எடுத்தாங்களாமே, யார் அது சொல்லு, இப்போ வருத்தப்பட மாட்டேன் நான். இல்லை அது தெரியணும் நமக்கு.
சார் அதை தெளிவாக சொல்லுங்க.
சொல்லு சொல் சொல் சொல்லும்மா.
பிளெயினாக சொன்னீங்கன்னா It sounds different.
இல்லை இல்லை சொல்லு, நான் இருக்கேன், சொல்லு. அது என்ன மேட்ரு அது?
சார் கையை பிடிச்சி இழுத்தது ஓகே, அது லிட்ரலாக it didn't happen sir.
ஓகே, ஆ
ஆனால் வந்து என்னோட அடுத்த பிரேக், அடுத்த சாங் வந்து அப்படி அமைஞ்சது.
அப்படியா?
ஆமாம்.
வாங்க வாங்க வாங்க.
கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல்ல காதல் பூ பூக்குதம்மா, மனசுக்குள்ள பேய் புடிச்சு ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பலிக்குதம்மா, இவன் மீச முடிய செஞ்சுக்குவே மோதிரமா. கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல்ல காதல் பூ பூக்குதம்மா. வெள்ளிக்கிழமை பத்திர பன்னெண்டு ஒன்னு பார்த்தேனே, அந்த ராகு கால நேரம் எனக்கு நல்ல நேரமே. தண்ணியால எனக்கு ஒன்னும் கண்டம் இல்லையே, ஒரு கண்ணியால கண்டம்னு தெரியவில்லையே. ஆத்துக்குள்ள மீன் பிடிக்க நீச்சல் தெரியணும், காதல் கடலுக்குள்ள முத்தெடுக்க பாய்ச்சல் புரியணும். ஐயா ஆஹா ஆமா. கரு கரு கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல்ல காதல் பூ பூக்குதம்மா, மனசுக்குள்ள போய் புடிச்சு ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் வலிக்குதம்மா, இவன் மீச முடிய செஞ்சுக்குவ மோதிரமா, கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல்ல காதல் பூ பூக்குதம்மா, பூ பூக்குதம்மா, தன தன
நீங்கள் அந்த பூக்குதம்மா இந்த த்ரோவில் ஒரு அறியாத ஒரு சுகம் இருக்குது. அந்த த்ரோவில் ஒரு ஹஸ்கி மிக்ஸ், அந்த த்ரோவில் ஹஸ்கி மிக்ஸ்டு வாய்ஸ் கிடைக்கிறது பெரிய லக்கு. சில வாய்ஸஸுக்கு இறைவன் வந்து ஒரு பியூட்டி கொடுப்பார். ஒவ்வொரு நோட்டில் அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த வாய்ஸ். ரோஷினி வாய்ஸில் அந்த இந்த சாங்கில் எஸ்பெஷல்லி அந்த சின்ன யூட்லிங் நீங்கள் கொடுப்பீங்க, பூக்குதம்மா, அது அது பாடுங்களேன், அது அந்த லைனு,
பூ பூக்குதம்மா.
அந்த யூட்லிங் நீங்கள் கவனிச்சிங்களா இப்போது?
தெரியுது சார்.
அதில் ஒரு த்ரோ இருக்குது.
ம் ம்
அதில் நாஜில் சவுண்ட் மிக்ஸ் ஆகும்போது ஒரு சின்ன ஹஸ்கி ஆட் ஆகி அந்த த்ரோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட் சவுண்டிங், ரொம்ப அழகு கொடுத்துருக்கு அந்த பாட்டுக்கு.
thank you sir, thank you so much.
First class Roshini, first class songs எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் உங்களுக்கு தந்த பாடல்கள் அத்தனையும் பிரபலமான பாடல்கள், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய பாடல்கள் மியூசிக் டைரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக காட் பிளஸ் you. நிறைய அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் இன்னும் பாடணும்.
Thank you sir,
நிறைய வர்சடைல் சிங்கராக ரோஷினி வரணும்.
thank you so much sir.
So அப்படியே தேர்ட்டி செவன் ஹவர்ஸ் நீங்கள் வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த தேர்ட்டி செவன் ஹவர்ஸ் எந்தெந்த பாடல்கள், யார் யாருடைய பாடல்கள் பாடினீங்க?
ஸோ இந்த தேர்ட்டி செவன் ஹவர்ஸ் இது வந்து it was with a group. இதில் வந்து நான், என் சிஸ்டர் எல்லாருமே பாடினோம்.
ம் ஓ
என்ன பாடல்கள்னால் எல்லா வகையான பாடல்களுமே, எல்லா மொழி பாடல்கள், அந்த டைமில் ரீசெண்ட் ஹிட்ஸு, இல்லை பழைய eighties old numbers, variety of songs.
ஓ old.
எந்த சாங்கும் ரெப் ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு நிறைய list of beautiful list of songs எடுத்து.
ம் கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை சாங்ஸ் வந்திருக்கும்?
எனக்கு ஞாபகம் இல்லை sir. It was two days and one night கண்டினியூவஸாக.
Wow,
So I think probably ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சாங்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு more than that.
யா,
ஸோ பப்ளிக்கெல்லாம் இருந்தாங்க
ஆமாம் சார்.
கண்டினியூஸாக தூங்காமல்
அது எப்படின்னா they were coming on shifts. ஒரு செட் ஆஃப் பீப்புள் பார்த்துட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்தாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க கண்டிப்பாக.
அவங்களும் இருந்தாங்க. உண்மை சொல்லணுன்னா உங்கள் ரெக்கார்டு கிடையாது, அது public record. Thirty seven hours அவங்க உட்கார்ந்தாங்கன்னா அவங்க தான் ரெக்கார்டு.
அதுவும் கரெக்ட் தான் சார், அதுவும் கரெக்ட் தான்.